So Bigg Boss exclusive update, யார் இந்த வாரத்தோட கேப்டன் அப்படின்றதையும் நம்ம அப்டேட் பண்ண போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 பேர் நாமினேஷனில் வந்திருக்காங்க. அந்த 7 பேருக்கு யார் யார் ஓட்டு போட்டிருக்காங்க, ஸோ வீட்டில் இருக்கவங்க யார் யாரை நாமினேட் பண்ணியிருக்காங்கன்றது கம்ப்ளீட் டீட்டெயிலாக ரிவீல் பண்ண போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோக்கு லைக் போட்டு வீடியோ பார்த்தா நல்லாயிருக்கும், லைக்கே போடாமல் பல பேர் பார்க்குறீங்க, மறக்காமல் லைக் போட்டுருங்க மக்களே. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த வாரம் கேப்டன்சியில் 3 பேர் இருக்காங்க. ஆல்ரெடி அதில் முத்துக்குமரன் கேப்டன் ஆயிருப்பாருன்ற மாதிரி ரூமர்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் கிடையாது. இந்த வாரம் யாருமே கேப்டன் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் போன சீசன் இந்த மாதிரி ஃப்ரீ டாஸ்கில் எல்லாருமே கேப்டன்றதை சொல்லிட்டாங்க. அதனால் இந்த வாரமும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேப்டன் அப்படின்றது தான் பாயிண்ட். அதை மீறி கேப்டனுக்கு ஒரு போல் போட்டிருக்காங்க. ஹாட் ஸ்டாரில் ஒரு போல் நடக்கப்பட்டிருக்கு. கேப்டன் இல்லாத வாரத்தில் இந்த வாரம் யார் கேப்டனாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு போலிங் நடந்திருக்கு. 33.3% சௌந்தர்யா நைட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது இது எடுத்த தகவல். ரெண்டாவது இடத்துல 31.9% ஜாக்லின், 24.3% பவித்ரா, 10.5% ராணு. ஓகே, இதுதான் நிலவரம். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யாவுக்கு டஃப் காம்படிஷன் போயிட்டு இருக்கு. ஓகே, அந்த ஓட்டிங் போல் நாளைக்கு எண்ட் ஆகும், அதை பேஸ் பண்ணி தான் கணக்கெடுக்க முடியும் அப்படின்றதான் பாயிண்ட். இந்த 2 பேரில் ஜாக்லின் ஆர் சௌந்தர்யா, இவங்க 2 பேரில் யாரோ ஒருத்தர் தான் கேப்டன் ஆக போறாங்க அப்படின்றது தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். Muthukumaran no captain, Jeffrey no captain, பவித்ராவும் கிடையாது. பவித்ரா போலிங்கில் ஜெயிச்சாங்கன்னா வருவாங்க. இது ஒரு பக்கம். ஓகே, அடுத்து நாமினேஷன்ல 7 பேர் வந்திருக்காங்க இல்லையா, அதில் யார் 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 யாருக்கு ஓட்டு போட்டிருக்கா அப்படின்றத மட்டும் நம்ம கணக்கு எடுத்துருவோம். சௌந்தர்யா வந்து யாரை நாமினேட் பண்ணியிருக்காங்கன்னா அன்ஷிதாவோட பிஹேவியர்லாம் இருக்குல்ல, ஸோ சௌந்தர்யா வந்து அன்ஷிதாவை நாமினேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஜெஃப்ரியை நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஷாக்கிங், போன வாரம் ஜெஃப்ரி யாரு சௌந்தர்யாவை நாமினேட் பண்ணாங்கல்ல, இந்த வாரம் திருப்பி கொடுக்குற நேரமாக வந்து சௌந்தர்யா வந்து ஜெஃப்ரியை நாமினேட் பண்ணாங்க. இது வந்து க்ளோஸ்டு நாமினேஷன், ஓப்பன் நாமினேஷன் கிடையாது. க்ளோஸ்டு நாமினேஷன் அப்படின்றது கிளியர் கட்டாக தெரியுது. ஸோ சௌந்தர்யா, அன்ஷிதா மற்றும் ஜெஃப்ரி. அடுத்து அன்ஷிதா போனோடனே இது ப்ரிடிக்டபிள் தான். நானே வந்து ஒரு வீடியோவில் ரெக்கார்ட்லேயே சொல்லிட்டு இருந்தேன்ல, நான் போட்ட வீடியோவில் ஜாக்லின், மஞ்சரி, ஸோ அவங்களுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது, இந்த 2 கேரக்டர் பிடிக்கவே பிடிக்காது. பொம்மை டாஸ்க்லேருந்து அன்ஷிதாக்கு இந்த ஒரு விஷயம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏஞ்சு இது இருக்குல்ல, என்னது போன வாரம் சிங்களா சிங்களா டாஸ்கில் அவங்க 2 பேர் மேலே இவங்களுக்கு நடிக்கிறாங்க இதெல்லாம் பண்ணுறாங்கன்ற மாதிரி வீக்கெண்டில் போட்டு பொழந்து எடுத்துட்டாங்கல்ல, ஸோ அதனுடைய வருத்தங்கள் இருக்கத்தானே செய்யும். அந்த வருத்தத்தின் வெளிப்பாடாக 2 பேரையும் நாமினேஷனில் போட்டு விட்டு இருக்காங்க. ஓகே, அடுத்து தீபக் போயிட்டு ராணு, இன்னும் இதில் ராணு வந்து நேற்று நைட்டு வந்து டிஸ்கஷன்லாம் நடந்தது. ஸோ அது டிஸ்கஷன் பண்ணி தான் போட்டிருக்காரு போல். ராணுக்கு என்ன ரீசன் சொன்னார்னு தெரில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி அவர்கள், ஸோ அந்த ஃபிசிக்கலி கொஞ்சம் ஆஷா பிஹேவ் பண்ணுறாரு, அந்த பேசிஸில் தான் ஜெஃப்ரியை நாமினேட் பண்ணியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் தீபக். அடுத்து அருண் வந்து அன்ஷிதாவோட பிஹேவியர், ப்ரொவோக்கிங் ஆட்டிடியூடு, வீக்கெண்டில் பல சம்பவங்கள் தப்பாக அக்செப்ட் பண்ணி மாட்டேங்கிறாங்க, அந்த கேட்டகரியில் பண்ணியிருப்பாரு. ஜாக்லின் வந்து பகடக்காயாக பயன்படுத்துறாங்க, பகடக்காயாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற கேட்டகரியில் அருண் ஜாக்லினை பண்ணியிருக்கார். ஓகே, அடுத்து ராயன் அவர்கள் விஷால், ஸோ விஷாலோட கேப்டன்சியில் போடா குழந்தை அப்படின்ற மாதிரி அவருக்குள்ள ஒரு பிஹேவியர் சேஞ்சஸ் நடந்தல, அந்த கேட்டகரியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஜெஃப்ரி, ஸோ ஷிஃப்ட் ஓவர் நடக்குதுல்ல, இங்கிருந்து அங்கே, அங்கிருந்து இங்கே, அங்கிருந்துன்ற அந்த ஷிஃப்ட் ஓவர் பேசிஸில் நாமினேட் பண்ணியிருப்பார்.
பவித்ரா வந்து விஷாலை நாமினேட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆஷ் பிஹேவியர், ஸோ பார்ஷியாலிட்டி பிஹேவியர்ன்ற கேட்டகரியில் விஷாலை போட்டிருக்காங்க. தீபக்கோட நாமினேஷன் ரீசன் தெரியல, பவித்ரா மட்டும்தான் தீபக்கை நாமினேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஜாக்லின் அவர்கள் பவித்ரா மற்றும் அன்ஷிதா. ஸோ எப்படி அன்ஷிதா வந்து ஜாக்லின் மஞ்சரி நாமினேட் பண்ணாங்களோ அதே மாதிரி ஜாக்லின், பவித்ரா மற்றும் அன்ஷிதா அந்த டாஸ்கில் நடந்த ஆக்டிவிட்டியை பேஸ் பண்ணி தான் நாமினேஷன் பண்ணியிருக்காங்கன்றது கிறிஸ்டல் கிளியராக தெரிஞ்சிருக்கு. காரணங்கள் என்னன்னு தெரியல. அடுத்து விஷால் வந்து பவித்ரா. ஸோ ஏதோ ஒரு முரண்பாடு இருந்திருக்கும்ல, அந்த முரண்பாடு மஞ்சரி பல இடங்கள்ல அவங்க பேசுகிறாங்க, பல விஷயங்கள் வந்து இது முரண்பாடாக இது எடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா வீக்கெண்டில் போட்டு பொழந்துட்டாங்களே, அதனுடைய வெளிப்பாடாகவும் விஷால் இருக்குது. அடுத்து ராணா வந்து அன்ஷிதா அந்த ப்ரோவோக்கிங் ஆட்டிடியூட் இந்த பிஹேவியர்லாம் வீக்கெண்ட்லேயே ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தார். அந்த பேசிஸில் அன்ஷிதா. மஞ்சரி என்ன ரீசன் சொல்லி நாமினேட் பண்ணியிருப்பாருன்னு தெரியல, ஏதோ முரண்பாடான கருத்துக்கள் இருந்திருக்கும் போல, அதனால மஞ்சரி நாமினேட் பண்ணியிருப்பார். அடுத்து ஜெஃப்ரி அவர்கள் ஜாக்லின். ஸோ தெரியும்ல ஜாக்லின் அப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்கன்னு. ஏன்னா ஜாக்லின் வந்து ஒரு பக்கம் ஸ்ட்ராட்டஜி உடச்சு விட்டாங்கல்ல, ஜெஃப்ரியோட ஸ்ட்ராட்டஜி வீக்கெண்டில் உடச்சு விட்டாங்கல்ல, அதுக்கு எதனா ரிட்டர்ன் கொடுக்கணும், திருப்பி செய்யணும்ல, அதை தான் ஓட்டிங்கில் திரும்ப செஞ்சு விட்றன்ற மாதிரி நாமினேஷனில் போட்டு விட்டுருக்காப்புல. அடுத்து மஞ்சரியும் பிடிக்காது, ஏன்னா மஞ்சரியும் வந்து வீக்கெண்டில் செஞ்சு விட்டாங்க, அதனால மஞ்சரியும் செய்யணுன்றதுக்காக அன்ஷிதா மற்றும் ஜெஃப்ரியோட ரீசன்ஸ் are same, ரெண்டு பேரும் ஒரே நபர் தான் நாமினேட் பண்ணியிருக்காங்கன்றது முடியுது. அடுத்து இது மஞ்சரி பவித்ரா. ஸோ அந்த டாஸ்கில் நடந்த ஆக்டிவிட்டியை பேஸ் பண்ணியிருக்கோம். ராணுவ வந்து நடுவில் இரிட்டேஷன் பண்ணுறான்ல, அந்த பேசிஸில் ராணுவா இருக்கும். அடுத்து முத்துக்குமரன் அன்ஷிதா. ஸோ அவங்களோட ப்ரோவோக்கிங் ஆட்டிடியூட் இதெல்லாம் பேஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் முத்துவும் ராணுவ பண்ணியிருக்காரு. இதில் அல்டிமேட் என்ன தெரியுமா, மஞ்சரி, முத்து மற்றும் தீபக் இந்த 3 பேருமே ராணுவ கான்ஸ்டன்ட்டாக நாமினேட் பண்ணியிருக்காங்க. இனி இது நேற்று நைட்டு டிஸ்கஷனோட வெளிப்பாடு. அது ரொம்ப ரொம்ப தவறான செயல். நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் நடந்தது, அதை பேஸ் பண்ணி நான் அடுத்த வீடியோவில் வரேன். ஓகே, இது ஒரு பக்கம். இதில் அன்ஷிதா 5 ஓட்டு, ஜெஃப்ரி 3 ஓட்டு, ஜாக்லின் 3 ஓட்டு, ரயான் 3 ஓட்டு, ராணுவ 3 ஓட்டு, விஷால் 2 ஓட்டு, மஞ்சரி 4 ஓட்டு, பவித்ரா 3 ஓட்டு, தீபக் 1 ஓட்டு. கிட்டத்தட்ட 7 பேர் நாமினேஷன் வந்திருக்காங்க. இந்த வாரமும் டபுள் எலிமினேஷன் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அன்ஷிதா மற்றும் ஜெஃப்ரி இவங்க 2 பேர் தான் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. பவித்ரா மேபி மஞ்சரி, அன்ஷிதா, ஜெஃப்ரி, மஞ்சரி இந்த 3 பேர் தான் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்கன்னு நான் பார்க்குற மக்களே. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. Bye guys.